அன்னை மொழியே அழகார்ந்த செந்தமிழே, முன்னைக்கும் முன்னை முகிழ்த்த நறுங்கனியே, முன்னைக்கும் முன்னை முகிழ்த்த நறுங்கனியே. கன்னி குமரி கடல் கொண்ட நாட்டிடையில் மன்னியரசிருந்த மண்ணுலக, மன்னியரசிருந்த மண்ணுலக. பேரரசே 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 பேரரசே, மன்னியரசிருந்த மண்ணுலக. பேரரசே பேரரசே பேரரசே. தென்னன் மகளே திருக்குறளின் மாண்புகளே, இன்னரும் பற்பத்தே என் தொகையே, இன்னரும் பற்பத்தே என் தொகையே. நற்கணக்கே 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 நற்கணக்கே, இன்னரும் பார்ப்பத்தே என் தொகையே. நற்கணக்கே நற்கணக்கே நற்கணக்கே. மண்ணுஞ்சிலம்பே மணிமேகலை வடிவே, முன்னூ நினைவால் முடித்தாள, முன்னூ நினைவால் முடித்தாள. வாழ்த்துவமே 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 வாழ்த்துவமே, முன்னூ நினைவால் முடித்தாள. வாழ்த்துவமே வாழ்த்துவமே வாழ்த்துவமே.